மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், அதிமுக, இப்போ விஜயகாந்த் தொடங்கிய கட்சி, எல்லா கட்சிகள்லையும் திராவிட அப்படிங்கிற சொல் இருக்கு. இந்த கட்சிகளை தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாதிக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து ஆதரிக்கிறாங்க. இந்த தலைவர்களை தான் நம்புறாங்க, இந்த கட்சிக்கு தான் வாக்களிக்கிறாங்க. இவர்கள் எல்லாரும் அந்த திராவிட அப்படிங்கிற ஐடியாலஜி, அந்த கோட்பாட்டை புரிந்து கொண்டு ஆதரிக்கிறார்கள் அப்படின்னு சொல்ல முடியுமா?
இல்லை என்பது உண்மை. என்னன்னா, பொதுவாக திராவிடர் இயக்கம், திராவிடர் கழகம் என்பதே கூட ஒரு தனி அமைப்பாக தொடங்கிவிடவில்லை. ஏற்கனவே அது சுயமரியாதை இயக்கமாக பெரியார் நடத்தினார். காலப்போக்கில் பெரியார் நீதி கட்சிக்கும் தலைவராக வேண்டிய தேவை ஏற்பட்டது. ஏற்கனவே தேர்தலில் ஈடுபட்டு அமைச்சரவையெல்லாம் இருந்த கட்சிக்கும் தலைமை ஏற்க வேண்டிய தலைமையை கொடுத்தார்கள். இவரிடம் தோல்வியடைந்த பின்னால் இவரிடம் கொடுத்தார்கள். நீதி கட்சி என்கிற அரசியல் கட்சியையும் சுயமரியாதை இயக்கம் என்கிற பண்பாட்டு புரட்சி இயக்கத்தையும் ஒன்றாக இணைத்துத்தான் அவர் திராவிடர் கழகம் என்று பெயர் சூட்டினார். 49இல் திமுக பிரிந்த போது பழைய நீதி கட்சி பாரம்பரியம், தேர்தல் அரசியல் அக்கறை உள்ளவர்கள், ஈடுபாடு உள்ளவர்கள், அவர்கள் அந்த அமைப்பாக போய்விட்டார்கள். சுயமரியாதை இயக்க கருத்துக்களை ஏற்றுக்கொண்டவர்கள் தொடர்ச்சியாக திராவிடர் கழகமாக இருக்கிறார்கள். அப்போ முற்றுமுழுதாக அவர்கள் தேர்தல் அரசியல் மீது அக்கறை கொண்டவர்களாகவும் இவர்கள் பண்பாட்டு புரட்சியில் அக்கறை கொண்டதாகவும் இரண்டு இயக்கங்களும் தனித்தனியாகத்தானே இயங்குகின்றன. பெயர் திராவிட என்று இருக்கிறதே தவிர அவர்களுக்கு பெரியாருடைய தத்துவங்களை, பண்பாட்டு புரட்சி செயல்பாடுகளை எதையும் ஏற்றுக்கொண்டவர்களாக இல்லை. அண்ணா காலத்தில் தேர்தலில் ஈடுபடுகிற வரைக்கும் பேசினார்கள், அதற்கப்புறம் பேசவில்லை. அவர்களுக்கு தேர்தல் வெற்றி முக்கியமாக இருந்தது, கொள்கை முக்கியமாக இருக்கவில்லை.
கொள்கை முக்கியமாக இருக்கவில்லை. கொள்கை விஷயத்துல
பெரியாருடைய பண்பாட்டு புரட்சி கொள்கைகள் முக்கியமாக இருக்கவில்லை.
பிற பிற கொள்கைகளை ஏற்றுக்கொள்கிறார்களா அவங்க?
மற்றதெல்லாம், அதாவது இவர்கள் தமிழர் முன்னேற்றம் என்பது பார்ப்பனல்லாத மக்களுடைய முன்னேற்றம் என்பதில் இடஒதுக்கீட்டு போன்றவற்றில் அக்கறை கொண்டு செயல்பட்டார்கள். அடித்தட்டு மக்களுக்கான நல உதவி திட்டங்களை கொண்டு வந்தார்கள். அதெல்லாம் செய்தார்கள் என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் பண்பாட்டு புரட்சியில் அவர்கள் ஈடுபடவில்லை.
1967ல இருந்து இன்று வரை கிட்டத்தட்ட திராவிட இயக்க வழிவந்த ஆட்சிகளால 11 சட்டமன்றங்கள் இருந்திருக்குது.
சரிங்க,
அந்த 11 சட்டமன்றங்களும் நினைத்தால் பண்பாட்டுத்துறையிலும் பல மாற்றங்களை கொண்டு வந்திருக்க முடியும்.
முடியும்,
ஆனால் அவர்கள் செய்யவில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்களா?
சொல்லலாம். அது போதிய அக்கறை செலுத்தவில்லை என்பது உண்மைதான். அண்ணா காலத்தில் சில சட்டங்களை, சுயமரியாதை திருமணம் என்பது செல்லாமல் இருந்த திருமணத்தை திருமணமாக்கினார். பெரியார் சொன்னார், இவ்வளவு தமிழர்கள் மட்டும் தனியாக வசிக்கிற பகுதியை பிரித்த பின்னாலும் சென்னை ராஜ்யம் என்று ஏன் பெயர் இருக்க வேண்டும், அதை தமிழ்நாடு என்று ஏன் ஆக்கக்கூடாது என்று பெரியார் குரல் எழுப்பி வந்தார். அதை ஏற்றுக்கொண்டு அண்ணா தமிழ்நாடு என்று மாற்றினார். இப்படிப்பட்ட மாற்றங்கள் அண்ணா காலத்தில் செய்யப்பட்டது. அதற்கு பின்னால் இருந்தவர்கள்லாம் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய நலத்திட்டங்களில் அக்கறை கொண்டார்களே தவிர பண்பாட்டு புரட்சியில் ஈடுபடவில்லை. கலைஞருடைய பெண்களுக்கு சொத்துரிமை சட்டத்தை தவிர என்பதுதான் என்னுடைய கருத்து.
தமிழ்நாட்டு மக்கள் வந்து இந்த அரசியல் கட்சிகளை ஆதரிக்கிறாங்க, வாக்களிக்கிறாங்க. அந்த கட்சிகளுடைய தலைமை கூட பெரியாரை பண்பாட்டு தளத்துல பெரிதாக பின்பற்றுவதாக தெரியவில்லை அப்படிங்கிற நிலைமையில இருக்கும்போது இன்றைய சமூக சூழல்ல பெரியாருடைய தேவை, பெரியாருடைய கொள்கையினுடைய தேவை இன்னும் தீவிரமாக தேவை அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
நிச்சயமா அதிகமாக உழைக்க வேண்டும், வேலை செய்தாக வேண்டும் என்று அண்மை கால நிகழ்வுகள் இன்னும் அதை நம்மை உறுதிப்பட செய்கிறது.
அந்த அண்மை கால நிகழ்வுகளுக்கு தான் போக தூண்டுது. தமிழ்நாட்டுல இப்படி ஒரு நிலைமை வரும் அப்படின்னு நீங்க ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னால் நினைச்சு பார்த்திருப்பீங்களா?
நினைத்து பார்க்கவில்லை யாரும் இவ்வளவு மோசமான ஒரு சூழல் ஏற்படும், இப்படிப்பட்ட தாக்குதலும் நடைபெறும் என்று நாங்கள் கருதி பார்க்கவில்லை. வழக்கமாக சமுதாயம் எந்த இயக்கமும் இல்லை என்றாலும் அது தானாக முன்னேற்ற பாதையில்தான் முன்னோக்கித்தான் சென்று கொண்டிருக்கும். நாங்கள் எங்களை போன்ற சமுதாய இயக்கங்கள் அந்த வேகத்தை விரைவுபடுத்துவதற்கு வேண்டாம் ஆகுமே தவிர இயல்பாக எல்லா சமுதாயத்திலும் நடக்க வேண்டியதுதான். ஆனால் இந்த கட்சிகள், சில ஜாதி கட்சிகள், சில அமைப்புகள் இப்போது சமுதாயத்தின் காலை பிடித்து பின்னோக்கி இழுக்கிற முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இன்னும் நாம் வேகமாக அழுத்தமாக பணியாற்ற வேண்டும் என்பதை தான் அது எங்களுக்கு சொல்லுகிறது.
அவர்கள் தமிழ் தேசியம் பேசுறாங்க, திராவிடத்திற்கு எதிரான பிரச்சாரத்தை மேற்கொள்றாங்க. அவங்க பேசுற தமிழ் தேசியத்துக்கும் நீங்க பேசுற தமிழ் தேசியத்துக்கும் இடையில என்ன வேறுபாடு?
பெரியாருக்கும் ரெண்டுக்கும் ஒரு வேறுபாடு. பெரியாரை பொறுத்தவரை தமிழ் தேசியம் என்பதை சொல்லை தேசிய இனங்களின் சுயநிர்ணய உரிமை என்ற சொல்லை சில இடங்களில் பயன்படுத்தியிருந்தாலும் கூட அவரை பொறுத்தவரை அவர் பேசியது தனித்தமிழ் நாடுதான். ஜாதி ஒழிந்த சமுதாயம் அமைவதற்கு ஒட்டுமொத்த இந்தியம் என்பது தடையாக இருக்கும் என்று கருதினார். இந்திய என்ற துணைக்கண்டத்திலிருந்து தமிழ்நாடு பிரிந்து வந்துவிட வேண்டும், அதுதான் ஒரு சமத்துவ சமுதாயத்தை படைப்பதற்கு வழிவகுக்கும் என்று கருதினார். அதற்காக அவர் பேசினார். இவர்கள் எழுதி வைக்கப்பட்ட தத்துவங்கள் சில தேசிய இனங்களை பற்றி இருக்கிறது, அதன்படி நமக்கு சுயநிர்ணய உரிமை வேண்டும் என்று பேசுபவர்கள் தான் இப்போ அதைத்தான் பேசுகிறார்கள். ஆனால் அவர்களிடம் எங்களுக்கும் கேள்வி இருக்கிறது. நாங்கள் கூட பேசுவது உண்டு. இந்தியா விடுதலை பெற்றால் எல்லாம் தீர்ந்துவிடும் என்று ஒரு காலத்தில் சொன்னார்கள். அந்நியனை விரட்டிவிட்டால் போதும் என்று சொன்னார்கள். இப்போதும் சொல்லுகிறார்கள், இந்தியனை விரட்டிவிட்டால் போதும், தமிழனாகிவிட்டால் வந்துவிடும் என்று. சமுதாயத்தில் மாற்றத்தை பற்றி அக்கறை இல்லாமல் விடுதலை என்பது தேவையற்றது என்றே நாங்கள் கருதுகிறோம். சமூக விடுதலையோடு கூடிய தேசிய இன விடுதலை தான் சரியானதை தவிர வெறும் தேசிய இனம் மட்டும் விடுதலை பெற்றால் அடிமைகள் தொடர்ந்து அடிமைகளாகத்தான் இருப்பார்கள். அதில் எந்த ஜாதி ஒழிப்பு இல்லாமல், நாங்கள் கூட அண்மையில் ஒரு கூட்டத்தில் பேசுகிற போது ஒரு ஜாதியவாதி கேட்கிறான், இரட்டை கோலை உடைப்பை பற்றி நாங்கள் பரப்புரை செய்கிற போது, நீங்கள் அனைத்து அர்ச்சகரை பற்றி பேசுங்கள், கடவுள் என்று பேசுங்கள், இடஒதுக்கீடு பேசுங்கள், எப்போது பெரியார் இரட்டை கோலைக்கு எதிராக பேசினார் என்று சொன்னான். காவிரி நீர் உரிமைக்கு பேசுங்கள் என்று. அப்போ நாங்கள் சொன்னோம், காவிரி நீர் உரிமைக்கு போராட தயார், கர்நாடகத்துக்காரன் காவிரி நீர் தரக்கூடாது என்பதுக்கு எதிர்த்து போராடுகிறோம், தரவில்லை என்பதற்காக போராடுகிறோம். நீங்கள் உங்கள் கிராமத்தில் இருக்கிற தாழ்த்தப்பட்டவனுக்கு தண்ணீர் கொடுக்க மறுக்கிறீர்கள். நான் பேசிய கிராமத்தில் அந்த பஞ்சாயத்தினுடைய தலைவராக இருந்தவர் தாழ்த்தப்பட்டவர். அவர் தன்னுடைய பகுதிக்கு அரசு செலவில் அமைத்து சென்ற குடிநீர் குழாயை உடைத்து விட்டார்கள் ஆதிக்க ஜாதிகள். உள்ளூரில் இருக்கிற தண்ணியை உள்ளூரில் இருக்கிற இன்னொரு தமிழனுக்கு கொடுக்க மறுக்கிற உங்களுக்கு கர்நாடகத்துக்காரன் தண்ணீர் தரவில்லை என்று போராடுவதற்கு என்ன யோகிதை இருக்கிறது என்றுதான் பேசினோம். இப்ப நாங்கள் பேசுவது வெறும் மற்றவனிடமிருந்து விடுதலை பெறுவதல்ல, ஒட்டுமொத்த மக்களும் விடுதலை பெற்ற விடுதலையைத்தான் பெரியார் தனித்தமிழ்நாடு என்று குறிப்பிட்டார். எங்களுக்கும் அதற்கும் வேறுபாடு இருக்கிறது.
கடவுள் நம்பிக்கை தொடர்பாக இருக்கக்கூடிய தமிழ் சூழலை நீங்க இப்ப எப்படி பாக்குறீங்க?
ஐயப்பன் கோயிலுக்கு போகிறார்கள். 48 நாள் விரதத்தை 30ஆக குறைத்து 15ஆக குறைத்து 2 நாள் விரதம் என்று போக தொடங்கி இருக்கிறார்கள். ஆக அந்த அளவில் குறைந்திருக்கிறது. பெரியாரை பிடிக்காதவர்கள், பெரியாரை திட்ட விரும்புபவர்கள் தான் திராவிடம் என்று ஒட்டுமொத்தமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் தமிழ் பேசினால் கூட சென்னை தமிழ் பேசணும் ஒரு வேளையில் ஒத்துக்கொள்ள மாட்டோம் என்று கூட சொல்ல தொடங்குவார்கள் இவர்கள். சமூக விடுதலை போராட்டத்தில் திராவிடர் என்ற அடையாளத்தோடு ஆரிய பண்பாட்டுக்கு எதிராக போராடுவோம். அரசியல் விடுதலைக்கு தமிழன் என்ற அடையாளத்தோடு தமிழ்நாட்டு விடுதலைக்கு போராடுவோம்.